ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டேங்க. அதனால் இன்றைக்கி குழந்தைங்களாம் வந்துட்டு ஏதாவது இன்றைக்கி நான்வெஜ் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நான் வந்துட்டு வீட்லேயே வந்து நம்ம வீட்லேயே வளர்க்குற நாட்டுக்கோழிலாம் இருக்குது இல்லைங்களா, அதே வந்துட்டு இன்றைக்கி குழம்பு ஏதாவது வைக்கலாம், இல்லைனா சில்லி ஏதாவது போட்டு தரேன் அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். அப்புறம் பாப்பாவும் வந்து தியாவும் ஆதிஷ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் எங்களுக்கு மீன் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொன்னாங்க. சண்டை போடுற விஷயத்துலையும் வேறு விஷயத்துலையும் வந்து ஒன்றா இருக்காங்களோ இல்லையோ, ஆனால் இந்த சாப்பாடு விஷயத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு என்னென்னு தெரியல, ரெண்டு நாளாகவே வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து மீன் தான் எடுக்க போகிறோம், அதுவும் மீன் எடுத்து வந்து குழம்பு தான் வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்துட்டு சரி மீனே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கிளம்பிகிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா டேம் இருக்குங்க. ஒரு 4-5 கிலோமீட்டரில் வந்து டேம் இருக்குது. எப்பயுமே வந்து அங்கே தான் வந்து நம்ம மீன் வாங்க போவோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து பிடிச்சி அவங்களே வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த டேம் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரியகோவில் டேம். அதாவது சேலத்திலிருந்து ஒரு 60 கிலோமீட்டர் வந்திங்கன்னா அந்த டேம் வந்து இருக்குது. இங்கே வந்து சேலத்திலிருந்து கூட நிறைய பேர் வந்து இங்கெல்லாம் வந்து மீன் வாங்கிட்டு போவாங்க. நாம் வந்து பார்த்துருக்கோம். நம்ம மீன் வாங்க போகும்போது எல்லாமே இங்கேருந்து தான் வந்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் அங்கே வந்து தண்ணி ரொம்ப அதிகமாக இருக்கிறனால இந்த டைம் வந்து கொஞ்சம் நாளாக அங்கே வந்து பிடிக்கிறது இல்லைங்க கரியகோவில் டேமில். அதனால் வந்துட்டு இப்போ நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் சேலம் போகிற ரோட்லேயே வந்துட்டு அருநூற்று மலை போகிற வழிங்க இது. இங்கே வந்துட்டு ஒரு டேம் இருக்குது. அருநூற்று மலை போகிற வழியிலேயே பார்த்திங்கன்னா ஆனைமடவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேம் இருக்குங்க. இந்த டேம் வந்துட்டு இப்போ தான் நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து தம்பி பாப்பாவும் போயிருக்காங்க. ஆனால் இவர் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 டைம் இந்த டேமுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே ஃபங்க்ஷனுக்கெலாம் வந்து வந்திருக்காங்களாமா ஒரு 15-17 வருஷத்துக்கு முன்னாடி. அவங்க ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் கல்யாணம் அப்படிங்கிறதுனால ஏதோ 2-3 கல்யாணத்துக்கு இந்த வழியில் வந்துட்டு வந்தோம், அப்போ வந்தது தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இடம் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப இயற்கையாகவே இருந்துச்சுங்க. அங்கங்கே பார்த்திங்கன்னா ஆவாரம் பூ, வழி நெடுக ஆவாரம் பூவாகவே இருந்துச்சு. நின்று சரி பொறிச்சிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி நான் வந்து இதுக்கு வந்து போகலைங்க. ஏன்னா வீட்டில் வந்து வேலைலாம் இருக்குது அப்படிங்கிறதுனால தம்பியும் பாப்பாவும் அவரும் 3 பேரும் தான் வந்து போயிருக்காங்க. போயிட்டு வந்துட்டு சொன்னாங்க, ரொம்ப கூலிங்காக இருந்துச்சுமா, ரொம்ப தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது டீ எல்லாம் கூட குடிச்சிட்டு வந்தாங்க. நானும் சரி இது போகலாம் அப்படின்னா, நான் இவங்கெல்லாம் ஃபஸ்ட் டைம் போனாலும் எனக்கும் வந்து போகலாம் அப்படின்னு ஆசை வந்துருச்சு. ஏன்னா டேமுன்னா கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வீட்டில் வந்து நம்ம கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சு வைக்கலாம், வெங்காயம் இதெல்லாம் உரிச்சு வச்சோம்னா இவங்க வந்ததுமே வந்து சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நானும் கலக்கியுமே வந்து வீட்டில் இருந்துக்கிட்டோம். அப்புறம் இவங்க 3 பேரும் தான் போயிட்டுருக்காங்க. மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வந்து போட்டில் போய் பிடிச்சிட்டு வந்து நம்ம வந்து அவங்களே ஒரு ஆளுக்கு வந்து 2 கிலோ அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நம்ம போயிட்டு பேர் வந்து கொடுத்துடணும். அதாவது இது வந்து டெய்லியுமே வந்து மீன் பிடிக்கிறாங்களாமாங்க. டெய்லியுமே மீன் பிடிக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால பேர் எல்லாமே வந்து அவங்க வாங்கி வச்சுக்குவாங்க. அப்புறம் ஒரு ஆளுக்கு 2 கிலோ அப்படிங்கிறதுனால தம்பி பேரும் அவர் பேரும் வந்து கொடுத்துருந்தாங்க 4 கிலோவுக்கு. ஆனால் 3 கிலோ போதும் அப்படின்னு சொல்லிட்டு 3 கிலோவில் வாங்கினாங்க. என்ன மீன் பார்த்திங்கன்னா லோகு கட்லா வந்து வாங்கியிருந்தாங்க. தியா வந்து அந்த போட்டுக்குள்ளே இருக்கிற அந்த உயிரோட மீன் எல்லாமே வந்து பிடிச்சி விளையாண்டுட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து வீடியோ பார்க்குறதுக்கு ஆசையாக இருந்துச்சு, அச்சோ போயிருந்துருக்கலாமோ அப்படின்னு. ஏன்னா காலையில் 8 மணிக்கு தாங்க கிளம்புனாங்க. ஏன்னா பிடிக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு தெரியல. நம்ம பக்கத்தூர் டேமில் வந்து கேட்டோம். அவங்க கேட்குறப்போ இல்லைங்க, நீங்கள் அங்கே வந்து ஆனைமடவு போயிருங்க, அங்கே வந்து பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் வந்து ட்ராவல் தாங்க. சரி, இருந்தாலுமே நல்ல மீன் வந்து சாப்பிட்டா கொஞ்சம் உடம்புக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால இவ்வளோ தூரம் வந்து ட்ராவல் பண்ணி தான் வராங்க. நமக்காவது பரவாயில்லைங்க, ஒரு 10-15 கிலோமீட்டர் தான். சேலத்துலேருந்து வரணும்னு பார்த்திங்கன்னா ஒரு 50-55 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் வரும். அங்கேருந்தெல்லாம் கூட வந்து டவுன்லேருந்து வந்து வாங்கிட்டு தான் போகிறாங்க. அதாவது நீங்கள் சேலத்துலேருந்து வந்தீங்கன்னா வைங்களேன், அயோத்தியாப்பட்டினம் வந்து பேலூர் இருக்குது இல்லைங்களா, பேலூர் ஈஸ்வரன் கோயில் வந்து அந்த ஈஸ்வரன் கோயில் தாண்டிட்டிங்கன்னா போதும், அங்கேயே கேட்டால் வந்து சொல்லுவாங்க, வந்துடலாம். நீ அடுத்த டைம் வந்து மீன் வாங்க போகும்போது நானுமே கண்டிப்பாக வந்து போகணுங்க. பக்கமாக வந்து வந்துட்டாங்க. எனக்கு இந்த வீடியோ பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதனால் நம்ம வீட்டில் வந்து மீன் வாங்கிட்டு வந்து இன்றைக்கி மீன் குழம்பு வச்சு பொரிக்க தான் போகிறோம். ஆனால் அந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னாடியே வந்துருச்சு. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் டிலே ஆயிடுச்சுங்க, போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, எல்லாம் எடிட் பண்ணி போடுறது கொஞ்சம் இதாயிருச்சு. அதனால் மீன் வாங்குகிற வீடியோவுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா சமைச்ச வீடியோ வந்து வந்துருச்சு. அதனால் பார்த்திங்கன்னா இப்போ இந்த வீடியோ வந்து இனி அடுத்து உங்களுக்கு வருங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம டேமுக்கு வந்து பக்கமாக வந்து வந்துட்டாங்க. போகிற வழி எல்லாமே கோயில், ஆடு மாடு அந்த மாதிரி வந்து நிறையா இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமைங்கிறனால கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. உடனே பிடிச்சி உடனே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் மீன் வந்து சூப்பராகவே இருந்துச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, நம்ம வந்து டேமுக்கு பக்கமாக வந்துட்டாங்க. இனி அடுத்தது பார்த்திங்கன்னா தியா தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பேசுவாங்க. மீனெல்லாம் அவ்வளோ கொஞ்சிக்கிட்டே இருந்தாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பைக் இருக்குது அப்படின்ட்டு. ஓகேங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
அக்கா, இங்கே மீன் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சண்டே. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து ஸ்பெஷல் என்னன்னா மீன் தான். நம்ம வந்து டேமுக்கு வந்திருக்கோம். இந்த டேமோட பேர், அப்பா டேமோட பேர் என்னப்பா?
ஆனைமடவு.
ஆனைமடுவு ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேமோட பேர். வாங்க இப்போ நம்ம போய் அந்த டேமுக்கு போய் மீன் வாங்கிட்டு வரலாம். நல்லா இருக்கும்பா.
ஐயா ஸ்லோ மோஷன்ல கரிய கோயில் டேமே பரவாயில்லடா.
அப்போ பாரு, மின்னல் வேகத்தை ஓடுறேன், நம்மளால முடியல. ஐயோ அப்பா. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தண்ணி.
எந்திரிச்சிங்க.
இந்த கடலெல்லாம் சூப்பராக இருக்கு. அப்பா, அது ஆட்களா இல்லை மரமா?
மரம்.
ரூல் இருந்தால் செம்மையாக இருக்கா?
ம்.
இங்க பிடிச்சிட்டு இருக்காங்களா?
ఏమి చెప్పు.
இப்பயா?
யா என்னண்ணா உனக்கு? நீ எந்த பொருள் ஒன்றுத்துக்கு ஆகாதுன்னு நீ சொல்ற. நீ எல்லாமே ஆகாது, எல்லாம் டச் ஆகி போச்சா?
நீ சொல்ற நான் அவனுக்கு முதல்ல போற.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் வந்து பாருங்க, உயிரோட இருக்கு. உயிரோட இருக்கிற மீன் தோ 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 சொன்னேன்ல, உயிரோட தான் இருக்குது.
தண்ணி தீக்கிற மாதிரி தீக்க வேண்டியதான்.
நல்லா வள வளன்னு உயிரோட பிடிச்சி வந்திருக்காங்க. இதான் போட்டு. இது வந்து பெரிய மீன், ரொம்ப அழகா இருக்கு, குட்டி அழகு மீன். இந்த மீன்
தண்ணியில் விட்றாதியா.
தண்ணி வீடு எடுக்கிறியா? உயிரோட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், உயிரோட தான் இருக்குது. செக்கிங், இது உயிரோட தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. அப்படிதானே?
அவங்களே நடந்து வரதானா? இருக்கலாம்.
இன்னொருத்தர் வந்திருக்காரா? ரெண்டு பேருக்கு ஏன்னா எல்லாத்துக்கும்
அவங்க போய்கிட்டு இருக்காங்கடா.
போய்கிட்டு இருக்காங்களா? இந்த ஒருத்தர் இந்த சைடு போறாரு, இன்னொருத்தர் அந்த சைடு போறாரு.
ஒரே பக்கம் வந்து ஆக்சிடென்ட் ஆயிரும்ல. ஆம்புலன்ஸ் வராது இங்கே.
கண்டுபிடிப்பானே, கண்டுபிடிச்சிட்டாரு.
ம்
ஆம்புலன்ஸ் வர லேட்டாகும்
கம்மல் எடுப்பியா?
எங்கே போகிறாங்க?
உங்களுக்கு செதல் வேணுமா?
எனக்கு கொட்டும் பாரு சதா கொஞ்ச நேரத்தில்.
ஏன் எப்படி?
மீன் சுத்தம் பண்ணுறவங்கள அவர் அங்கே தான் வருவார். அவர் இடம் அது.
சொல்லிட்டாங்க.
இதுக்கு வந்தியா அந்த
ஐயா,
தண்ணியில் இதை விட்ற போகிறாங்கண்ணா.
செத்து போச்சு.
செத்து போன மீன். இதோட கண்ணு பாருங்களேன்.
கொட்டிச்சுடா.
அவர்கிட்ட நன்றி அதில்
வந்து இல்லையா இருந்தால் கொண்டு வந்துருக்கோம்.
தண்ணியா?
ம்.
சரி வா.
ஏய் செருப்பு போடுற, செருப்பு என்ன பக்கல்ற?
ஏய் ஏன்டா? ஆமா செருப்பு அப்படி தான்.
ம்.
அப்படி
ம், அப்படியே வச்சு முள்ளு. இவ்வளோவா? கொஞ்சம் கீழே ஊத்துறா.
வீடு விடுறதுக்கா? இப்ப நம்ம குட்டையில மீனோட this is fantastic.
வாதியா?
ஆனா நான் இங்க சொல்ல மாட்டேன்.
கொஞ்சம்.
ஜிலேபி எங்கடி போச்சு? ஜிலேபிலாம் தண்ணி
இன்னும் ஒரு 6 கிலோ அப்படி இருக்கணும்.
ஒரு 2 கிலோ ஜிலேபி, 1 கிலோ கறி மீன் எடுத்துக்கிறேன். பாரு எவ்வளோ வந்து பாரு.
ஆ, ஜிலேபி உள்ள போட்டு தரான் அவனுதா.
அதுலேயே போட்டுருங்க.
ஒரு கிலோ போட்டா
1 கிலோ பெரிய மீன் போடு. என்ன போட 1 கிலோ ஒரு மீன் ஆகும். கட்லா ஒன்று வட்டு வைடி.
கட்லா போடுறான். சங்கரி கார்த்தி 4 கிலோவா?
4 கிலோவா?
முரளிமா கீழே இருக்குது.
முரளிக்கு வந்து ஜிலேபி போட்டுருங்க.
இதுக்கு எத்தனை?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா,
ஆ, 4 கிலோ எடுத்துங்க.
4 கிலோ எடுங்க.
முரளிக்கு 2 கிலோ கொடு. சிவா
எல்லாமே ஆளுக்கு ஒரு
தலைக்கு 2 கிலோ தான் கிலோ சொல்லியாச்சு.
1 கிலோ
அரை கிலோ எக்ஸ்ட்ரா போட பின்னாடி இருக்கிற மீன் வாங்க மாட்டாங்க.
ஜிலேபியா? 2 கிலோ.
நான் கலந்து போடா, எல்லாம் அப்படி போக முடியாது. இந்த சின்ன பொண்ணு. ஆ
ரெண்டு.
உங்கள் அம்மா கொடுப்பா. 4 3 10.
அடுத்தது
910 கொடுப்பா. 910. சிவாக்கு போடு, சிவாக்கு.
ஜிலேபியாவா? எவ்வளோ? 2 கிலோவா?
910. 10 ரூபா 100 ரூபா அதுக்கும் சொல்கிறேன் இல்லை, நான் 10 ரூபா. ஒரே நிமிஷம்.
2 கிலோ எடு.
ஒரு 100 தரேன் ஒன்று.
அடுத்தது விஜய், உனக்கு என்ன கட்டலாவா?
விஜய்.
எவ்வளோ?
ம்.
வாங்கலையா? இல்லையா?
கொடுக்குறாரு.
நான் மூடி வாங்கலையா?
950.
4 கிலோ எடுங்க.
இருப்பா, ஒரே நிமிஷம் இருப்பா. தினகரம் போட்டீங்க? உதய தினகரம் போட்டீங்களா? பிரபா பாப்பா மீன் வாங்கப்பா.
இல்லைண்ணா, அடுத்தது பண்ணலாம். மயில் பிரபு ரெண்டுமே நிறுத்திடலாம்.
உனக்கு 1 கிலோவா?
எனக்கு வேணுமா?
இது தரீங்களா? இது யாருது?
அண்ணா இது என்னது? இது என்னது?
910.
பக்கத்தில் தள்ளி விட்டு பரவாயில்ல.
சங்கரா, ஏ சங்கரா,
சின்ன தட்டு யார் எடுத்து போகுது?
எடுத்துட்டு நாங்க.
வேஸ்ட் பண்ணானா?
200.
என்னாச்சு கைக்கு?
சொல்றா.
தனியாக என்ன வருமா எப்படி?
எவ்வளோ?
ஓவர் அடிச்சிட்டு இருந்துச்சா? சுத்தமாக இல்லை, முடிஞ்சிச்சு. மீன் கம்மியாக தான் வந்துச்சு. நாளைக்கு வேணா எடுத்துக்கலாம்.
அப்புறம்
கோடு போட்டாச்சு, அதுதான் பார்த்தா அப்படியே போட்டுக்கலாமா?
அதே நம்ம கடலில் இருக்குல்ல, அந்த மாதிரி
மீன் வாங்கிட்டு இருக்கிறேண்ணா.
நம்ம குடல் ஆட்டு குடல் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி.
5 கிலோ.
பெரிய எடுத்து பிச்சு விட்டு தான் ரெண்டு இருக்குது.
இது உங்களுக்கு தானா? அதுக்குள்ள அப்புறம் எடுத்துக்கிட்டு அது நான் அதை நறுக்கி விட்டுறேன். நான் அதை அடிக்கிட்டோம். இதெல்லாம் இது செட்டா?
அண்ணா, இது எல்லாமே ஒன்று தானே?
ஒரே ஒரே தானே?
எல்லாம் ஒரே இதுதானா? இப்போ 4 கிலோ.
அவர் கூப்பிடு.
ஒரு மீன் எடுத்து கிட்ட வைங்க. அந்த ஒரு மீன் அதில் வறுத்துருங்க.
நீங்க தான் கலந்து.
இது ஊரில் போட்டுருக்கீங்களா?
ஆமாண்ணா.
லோகு இருந்தால் 2 கிலோவா? சரி, நான் கேட்குறேன். சரி.
கார்த்தி கூப்பிட்டானா?
லோகு ரெண்டு வேணுமா?
கார்த்தி ஏதோ கூப்பிட்டானா?
இல்லை, இன்னும் கூப்பிடல.
லோகு ரெண்டு.
வாங்கிக்கலாம்.
ஆ.
அது தனியா?
ஆ, சரி. ரெண்டு 100 இது போதும்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து டேமில் வாங்கி அதெல்லாம் இது எதுவும் வச்சு சொரணாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது செதில்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வச்சு சொரண்டிக்கிட்டு இருந்தாங்க. சுரண்டி மீன் எல்லாம் துண்டு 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 துண்டாக கட் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். துண்டு துண்டாக கட் பண்ணி அதை வந்து நாங்கள் டப்பாவில் போட்டுக்கிட்டோம். கவரில் வந்து நாங்கள் எதுவும் போடல ஃப்ரெண்ட்ஸ். டப்பாவில் மட்டும் அதெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டோம். அப்புறம் அந்த துண்டு துண்டாக நம்ம வந்து எத்தனை கிலோ வாங்கினோம் தெரியல, 3 கிலோ 3 கிலோ வந்து மீன் வாங்கியிருந்தோம். அதெல்லாம் நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணி பாக்ஸில் போட்டுட்டாச்சு. அப்புறம் மீன் வேஸ்ட் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து நம்ம வாத்து பசங்களுக்காக வேஸ்ட் எல்லாம் அள்ளி அது ஒரு கவரில் போட்டுக்கிட்டோம்.
ம்.
இல்லை இல்லை, அது இல்லை. இங்கே டீ கடை வந்து வேணாம், நல்லா இல்லை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு டீ கடை பார்த்தோம்ல வளையும் போது, அந்த டீ கடை அதான்.